உண்மையாலுமே சாமி வந்துச்சா என்னப்பா?
என்னடா? ஏய் ஸ்ரீவாணி, இங்க பாரு.
நானா முருகா
நான் லலிதா பரபரப்பா வேலை செய்யணுங்கிற அப்படியா?
தைப்பூசம்ல, அதெல்லாம் சாமி கும்பிடுறதுனால இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வடை பாயாசம்.
ஆ ஆ.
ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வேற முருகர் வேஷம் போடணும்ல.
ஏய் ஆமாப்பா, போன வருஷம் போட்டோம்ல. இந்த இந்த வருஷம் போடவே இல்லை.
ஆமா
போன வருஷம் கம்முன்னு இருந்தா, இந்த வருஷம் எப்படி அமக்கலம் பண்ண போறா தெரியலையே.
ஆ தெரியல, போடுறப்பதான் தெரியும் அவ என்ன பண்ண போறான்ட்டு. ஆ ஆ அவ சொல்றா. ஆ
ஆ நானா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அங்க அங்க பார்த்து சொல்லுங்க ஹாய்.
ஆ ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
பேசு.
இன்னைக்கு வந்து தைப்பூசன்றதுனால நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றாங்க. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து முருகர் வேஷம் போட போகிறோம். போன வருஷம் வந்து அவங்க ஒரு வயசு ஒரு வயசு ஆயிடுச்சு பாப்பாவுக்கு, அதனால கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. இப்போ துரு துருன்னு ஓடுறதுனால என்ன அவங்கள சிரிச்சுன்னுக்குறாங்க, மௌனமாக சிரிச்சுன்னுக்குறாங்க. பாப்பாவுக்கு நேத்தே வந்து தலைக்கு ஊற்றியாச்சு. ஏன்னா இன்னைக்கு ஊற்றக்கூடாதுன்னு நேத்தே தலைக்கு ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் உடம்புக்கு ஊற்றிட்டு அப்புறம் தான் அவங்கள ரெடி பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி. சரி வாங்க, என்ன நான் செய்யணும்னு பார்க்குறேன்.
நான் வெள்ளம் பொங்கல்.
வெல்லம் பொங்கல் ஆயிட்டு இருக்கு.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா பாயாசம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து வடை பாயாசம் சுண்டல் அந்த மாதிரி தடல் புடெல்லாம் வந்து நம்ம சாமிக்கு, இந்த முருகர் சாமிக்கு தான் விருந்து வைக்க போறோம் இன்னைக்கு.
பாருப்பா.
என்னன்னா என்ன செய்ய போறீங்க பூவா? என்னது என்னது? அப்புறம் என்ன செய்ய போறீங்க? நீங்க தான் செய்ய போறீங்களா பூவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணியும் தான் சமையல் செய்ய போறாங்க. என்ன சமையல் செய்யறாங்க நீங்களே பாருங்க. ஸ்கிப் பண்ணாத பாருங்க வீடியோவை. சொல்லுமா, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அத்தைங்க எல்லாம் ஸ்கிப் பண்ணாத பாருங்க சொல்லுங்க. பால் பொங்கிட்டு இருக்கு பாயாசம். நெய் ஊத்துறாங்க அம்மா. என்னம்மா அரை கிலோ நெய் வாங்கி ஸ்ரீவாணிக்கு தானே அந்த நெய்?
ஆமா, ஸ்ரீவாணி அம்மாவுக்கு தானே இப்ப செய்ய போறோம்.
ஆஹா,
அதனால ஸ்ரீவாணி அம்மா நெய் எடுத்து ஊத்தினுறா. ஊ நெய் தான்டா.
ஐயோ அவன் நெய்யா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவ நெய்யா.
இந்த அந்த எடுத்துக்கோ, அந்த அந்த எடுத்துங்க, இந்த எடுத்துங்க. விரல விடுங்க, விரல விடுங்க, விரல விடுங்க. எடுத்துக்கினீங்களா? ஆ எடுத்துங்க, எடுத்துங்க, எடுத்துங்க. ஆ உனக்கு தான்டா அது தங்கம், உனக்கு தான்டா தங்கம் அது.
ஐயோ அப்படியே வதக்கிட்டு பாத்து கை. பொங்கல் ரெடியாமா?
ரெடிமா.
ம் சரி.
உன்னை பாயசம் ஒண்டிதான் ஆகணும்.
அப்ப மத்ததெல்லாம் சாம்பார், கீரை பொரியல், இந்த வாழைக்காய் பொரியல்லாம்.
எல்லாம் ஆயினுக்குது, ஒன்று ஒன்று ஆயினுக்குது.
ஆ பின்ன பாயாசம் வண்டி தான் ஆகணுன்றீங்க.
இன்னும் சாம்பார் வைக்கணும், வ வடை சுடணும், இன்னும் கீரை பொரியல் பண்ணணும், அப்பளம் பொரியல் பண்ணணும், சா அப்பளம் அப்பளம் வறக்கணும், அப்புறம் வாழைக்காய் வறக்கணும், அப்புறம் பாயாசம் வைக்கணும்.
ஆ ஆ அப்பளம் பொரியல் பண்ணோம், எல்லாம் இருக்கு. அப்பளம் பொரியல், அப்பளம் வறுவல் இல்லை.
இத்தனையும் செய்யணும்.
எத்தனை பாயாசம் ஒன்றும் வைப்பீங்க?
பாயாசம் இன்னும் வைக்கல, இல்லை இப்போதானே பால் வச்சிருக்கிறோம், அதனால.
சரிம்மா சரிம்மா.
தலை இப்பதானே வாரினேன், தலையை கலைக்கலாமா? பா பா பா.
பால் நல்லா கொதிச்சுட்டு பாருங்க, பால் எப்படி கொதிச்சுட்டு இருக்கு. இது கூட போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம மிக்சிங் பாயாசம்ன்றதுனால ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி வெந்தா போதும். அதுக்கப்புறம் வாழைக்காய் மிக்சிங் பாயாசம்னா இந்த ஆச்சியில இந்த மாதிரிலாம் வருது இல்லை, பாயாசத்துலேயே அதுலேயே வந்து சர்க்கரை இருக்கும்.
மிக்சிங் பாயாசம்னா என்ன லலிதா?
சர்க்கரை அதுக்கப்புறம் முந்திரி.
எல்லாமே ரெடிமேட்டு நைனா. அது
நானே
நல்லா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து வேற இடத்துக்கு மாற்றிக்கலாம்.
அப்பனும் புள்ளிந்தோ இன்னா பொண்ணுதோ ஒரே அமக்கலமாக்குதுங்க. ஆ ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காவும் வந்து வேக வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து தக்காளி வெங்காயம் கட் பண்ணிட்டு நம்ம வந்து சாம்பார் வைக்கணும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணணும். அந்த வேலையெல்லாம் மிச்சமாக இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணிடுறேன் நான். சரி, அங்கே போயிட்டு கிச்சன் போயிட்டு இந்த மாதிரி வெங்காயம் ஒன்று எடுத்துன்னு வரியா? அப்போ எடுத்துட்டு வா போ.
போமா எத்தனாமா
இருக்குது, நீ இன்னொன்று எடுத்துன்னு வா, பத்தாது போ.
இருக்குதுன்ற.
நீ எத்தனை போன்றா.
இல்லை இருக்குதே, ஏன் என்ன எத்தனை வர சொல்கிறேன்ற. ஐயோ ஐயோ செம்ம அழாது.
ஐயோ சூப்பரா அழுகுறாளே. என்ன ஜூஸ் லலிதா அது?
பாதாம் ஜூஸ்பா.
பாதாம் ஜூஸ்.
இரு இரு, அம்மா தரேன்டா.
ஐயோ
ஐயோ ஐயோ துப்பிடு.
அவ ஜூஸுக்கு இல்ல, இனிப்பு பிடிக்காது அவளுக்கு, அதனால இனிப்பு பண்றது
இனிப்பே சாப்பிட மாட்டா,
ஆமா, இனிப்பே பிடிக்காது அவளுக்கு.
துப்பிடுவா அவ. ஆ ஆயாக்கு வேணாம், நீ குடி.
ஆயாக்கு ஆயாக்கு கொடுக்கணுமா?
ஆயாக்கு இல்ல,
நான் சா குடிச்சிட்டேன்.
ஆயாக்கு தரமாட்டேன்.
ஆயாக்கு தரலன்ட்டு அடிக்க வரா.
நானா ஆயா பாடுறா நைனா, ஆயாக்கு ஜூஸு தரலன்ட்டு பொரி உருண்டை எடுத்துன்னு வந்து எனக்கு கொடுக்குறா நைனா.
ம்
இதோ அவங்க அம்மா ஜூஸு தரலன்னு. நானா எனக்கா நானா ஏய் கொ கொன்னுடுவா.
பொரி ஒன்று. ஏய் போடின்றா.
ஆ ஆ நீ இந்தாடா தங்கம்.
இங்க பே டேய்
ஆ இந்தாடா தங்கம், உனக்கு இந்தாடா தங்கம். ஆ thank you thank you. ஆ இன்னொன்று வேணுமா? ஆ சரிடா. ஆ எனக்கு ஆ, ரொம்ப thank you.
நானா எனக்கு அப்பாக்க ஆ இரு தரேன் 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 தரேன்.
அப்பாக்கு இந்த அப்பா கிட்ட கொடுத்துட்டு வா, அப்பா கொடுத்துட்டு வா.
ஆ ஓகே
ஆ
அண்ணா அம்மாக்கு
தர மாட்டேன்.
ஐயோ அப்பா குத்துரு, அதை குடு குடு, அப்பா குடு.
நானா அப்பா கொடு, அப்பா கொடு. இங்கே வா, கையில் எத்தணும் வா, கையில் எத்தணும் வா, கையில் எத்தணும் வா.
போடக்கூடாது அதோ கையை, அப்பா கையை அது கிட்ட கிட்ட போ, கிட்ட போ.
ஆ thank
ah
சரிம்மா, அம்மாக்கு அம்மாக்கு
you. தரமாட்டான்.
தரமாட்டேன்
சரி போ.
தரமாட்டேன். திரும்பின்னு போறா.
ஐயோ அழுவுறாளாம் அம்மா, அழுவுறாளாம்.
நீ வந்துரு, நீ வந்துரு சாமி.
நானா அம்மா அழுவுறாளாம்.
சரி இந்த போட்டோ குத்துறியா? அந்த அம்மா கிட்ட குத்துரு. ம் குத்துரு.
Thank you. Srivani பாப்பா இதாங்க எல்லாம் இந்த தான் பண்ணுவான்.
சாமிடா.
அதுக்கப்புறம் வேணாம் எங்களுக்கு வலிக்குதுன்னா இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து குத்துருவா.
என்னப்பா இன்னும் வேலை முடியலையா?
இதோ ஆயினே இருக்குப்பா. தக்காளி வெங்காயம் அறுத்துட்டு இருக்கேன்.
தக்காளி வெங்காயம்.
சாம்பார் தாளிக்கணும். பருப்பு வேக வச்சு வச்சாச்சு. அங்கே அம்மா முருங்கீரை பொ பிரிச்சுட்டு இருக்காங்க.
ஆ.
இங்கே தக்காளி வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன் நான்.
ஆ நல்ல நைனா எல்லாம் செய்யணும்ல.
இன்னும் வேலை இன்னும் வேலை ஆகவே இல்லைங்க.
ஆ இன்னும் ஆகலை.
ஆ.
சுண்டல் வேக வச்சு வச்சாச்சு, சாப்பாடும் வடிச்சாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா வடை சுடணும், சாம்பார் வைக்கணும், முருங்கீரை பொரியல் செய்யணும், வாழைக்காய் பொரியல் செய்யணும்.
அவ்வளோதான்.
எது சீக்கிரமா ஆகணுமோ அது லேட்டா.
<laughs>
என்ன ஸ்ரீவாணிமா போட்டுடலாமா? போட்டுடலாமா? என்ன நான் போடலாம்? வெங்காயம் போடலாமா? ஆ ஸ்ரீவாணி போட்டுடலாம்னு சொல்லிட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு வந்து சாம்பார் வச்சுட்டு இருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து நம்ம வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். போட்டுடலாமா? ஆ இப்படியே போட்டுடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அதில் தக்காளி வெங்காயத்தில் மிளகாத்தூள் போட்டாச்சு. அது கூட வந்து நம்ம இந்த காயை கொட்டிக்கலாம். வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக கொதிச்சிருச்சு குழம்பு. நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, காயம் வெந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம பருப்பு தண்ணி ஊற்றிக்கணும். சாம்பார் கொதிச்சுதுன்னா சாம்பாரும் ரெடி. நான் கீரை தாளிக்கணும். அதுக்கப்புறம் வந்து வடை சுடணும். அப்பளம் பொரிச்சிட்டா நம்ம சாமி கும்பிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சாச்சு, சாம்பாரும் வச்சாச்சு, பொங்கல் பாயாசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை வந்து வதக்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி வச்சிருக்கேன். அதுதான் வடை சுடணும். இது கூட வந்து மிளகா போட்டு வறுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால நான் கடலக்காய் பருப்பும் வறுத்து வச்சுட்டேன். கீரை தாளிச்சிடலாம். ஏன்னா நம்ம கீரை தாளிக்கிறதுக்குள்ளே போயிட்டு இந்த பொட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அரைச்சி போட்டுடலாம் நம்ம.
மிளகு போட்டுக்கிறேன். வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே. இது கூட ஒரே துளி சோடா மாவு போடுறாங்க. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு வடையும் சாப்பிட்றதுக்கு. நிறைய இல்லைனா கூட ஒரே ஒரு துளி, கொஞ்சோண்டு உப்பு, கூடவே பூண்டும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட வந்து கீரை போட்டுக்கலாம். செஞ்சுருக்கிறோம். மிளகா ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டுருக்கேன். அதை அரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம கடலக்காப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா காரமாக. கீரை நல்லா வதங்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், நல்லா அரைஞ்சிச்சு பாருங்க. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு போட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இதையும் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். கீரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் வந்து நம்ம வந்து வடை சுட வேண்டியதான். இதில் தான் வடை சுட போகிறேன். புதுசாக வாங்கியிருக்கோம், முடி போட்டுட்டு வாங்கணும் இது. அதனால இதில் தான் வடை சுட போகிறேன் நான். ஸ்ரீவாணி வந்து எங்க இருக்கான்னு நீங்க பாருங்க.
ஏய்
அவளை வந்து ரொம்ப நாளா நான் இங்க உட்கார வைக்கணும்னு எனக்கு ஆசை.
ஸ்ரீவாணிமா,
ஆனா உட்காரவே மாட்டா, பயப்படுவா. இப்பதான் தைரியமா உட்காந்துன்னு இருக்கா.
ஸ்ரீவாணிமா.
இன்னும் கொஞ்சம் பெருசானா இங்க உட்காந்துன்னா தோசை சுடுவா போலக்குது ஸ்ரீவாணி பாப்பா. எல்லாருக்கும் ஹலோ ஹாய் சொல்லுங்க. சரி, எண்ணெய் ஊத்திடலாமா? எண்ணெய் அதுல ஊத்தலாம் வடை சுடுறதுக்கு. ஆனாங்க என்ன ஆனாங்க? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊத்திக்கலாம். ஏய் ஏய் வடை போட்டுடலாம் வா. No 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 no. சரி, ஆயா நீ எப்படி திட்டின? அப்படி திட்டினியா? சரி, அம்மா மேல எப்படிமா நாத்தச்சுது? ஏய் ரொம்ப ஆ போடலாமா? வடை போடணுமாங்க அவளுக்கு. மாவு அப்படியே ஸ்ரீவாணி ரியாக்ஷனை பாருங்க. ஏ என்னண்ணா என்னண்ணா? ஆ நான் நீ கம்முன்னு உக்கார், நான் எடுத்துறேன் உனக்கு அம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை நல்லா வெந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துட வேண்டியதான் வடையை. ஓட்டை போட்டது ஒரு ஷேப்பு, ஓட்டை போடாத ஒரு ஷேப்பு வடை.
ஏன் ஓட்ட போடல?
அது சும்மாமா எப்பயுமே ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு நம்ம போட்டது இல்லைல்ல இது வரைக்கும்.
ம். ஆமாம்.
அப்படியே தட்டி தானே மசால் வடை மாதிரி போடுவோம்.
ஆ ஆ அதனால் போட்டேன்.
அதனால ம் சரி ஒரு நாள் அப்படி போட்டுடலாம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நார்மலாக போடும். அதான் நம்ம வீட்டில் சுடுறதோட இந்த கடையில் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்,
ஆ ஆ என்னதான் நம்ம பக்குவமாக சுட்டால் கூட வீட்டில் இருக்கிறது பிடிக்காது, ஹோட்டலில் இருக்கிறது மட்டும் சாப்பிட தோணும்.
நல்லாயிருக்கும்.
நான் லலிதா, ஏ முருகர் ரெடி ஆயிட்டாரா?
என்ன நானா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது நானா, அதனால முருகரை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ஸ்ரீவாணிமா, லலிதா ட்ரெஸ் எதுவும் இல்லையா? ஒன்றும் போடலையா?
வேஸ்ட் வண்டி தான் கட்டணும். இப்போ பட்டெல்லாம் அடிக்கணும், பட்டை அடிக்கணும்.
எப்படி அடிக்கணும்?
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
என்னம்மா ட்ரெஸ்ஸு போட போறியா, கோமணம் கட்ட போறியா?
கோம நல்லா இல்லம்மா, வேஷ்டி தான் போட போறேன்.
என்ன கோமணம் கோமணம் கட்டி என்னவோ?
இல்லை இல்லை, அவ தங்கம் முருகாவோ.
ஐயோ நானா உனக்கு கோமணம் கட்டுறாங்களாம் ஆயா சொல்கிறாங்க பாரு.
பயணி பயணி முருகர் கோமணம் கோமணம் கட்டி என்னவோ,
ஐயோ ஐயோ,
ஆ உதவாங்க முருகா.
அதனால தான்.
சும்மா கண்ணை முடிச்சுட்டு வனிமா. இங்க அம்மா பாரு, பவுடர் வச்சுக்கோ.
அப்படி கண்ண முன்னா அப்படிதான் மூடுவா. சவாலுங்க, எல்லா பேரண்ட்ஸுக்கும் இது ஒரு சவாலுங்க.
காலில் நகை பாலிஸ் இல்லை நானா, இது காலில் வைக்கக்கூடாது. காலில் அப்புறமா நெத்தி காட்டு. அப்படியே இரு.
அப்படியேரா? ஆ சூப்பர்.
ஏ குட் கேர்ள் பா ஸ்ரீவாணி பட்டு.
ஆ ஆமாம், பொட்டு வச்சிங்கன்னா உனக்கு குட் கேர்ளு, இல்லைன்னா திட்டினே இருப்ப குழந்தைய.
ம்
ஆ
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஸ்ரீவாணி காஸ்டியூமாப்பா அது?
ஆமாப்பா, பாப்பாவா இருக்கிறப்ப போட்டது இப்போ மறுபடியும் கட்டுறது.
ம் சூப்பர்ப்பா.
கை தூக்கு, கை தூக்கு, அப்படியே இரு, அப்படியே இரு.
முருகா, ஐயே கை தூக்குறா. ஆ பாருறா, எல்லாமே தெரியுதுப்பா ஸ்ரீவாணிக்கு. கையை தூக்குனா தூக்குது. ஆ எல்லாமே தெரியுதுமா.
கட்டினானா இப்படி அம்மா பாருனா தங்கம்
ஏய் பக்கா முருகர் மாதிரி ஆயிட்டாருப்பா. என்னடி பண்ணுற?
இது கட்டணும் இல்லை.
ஏய் ரவுடி முருகர் இவரா? நல்லா
குழந்தை என்னன்னா சொல்லுங்கிற ஒரு உக்காந்துட்டு.
ஏய் என்னடி ரவுடி முது பட்டா பட்டி டவுசரெல்லாம் போட்டுனுக்கிறாரு.
முருகா முருகா முருகா.
நானா போடு லலிதா முருகருக்கு பட்டைய.
ம் காட்டினானா? எப்படி காட்டினானா? அந்த கை காட்டினானா? ஆ
ஊன்றாமாவா?
திரும்பு நானா, திரும்ப திரு திரும்பு நானா, திரும்ப பின்னாடி திரும்ப, பின்னாடி திரும்ப, முதுக காட்டு.
ஏ சூப்பருப்பா.
ஆ சூப்பர். முருகா முருகா அம்மாவும் நீயே. இப்படி பண்ணு நானா, இங்க பாரு, இங்க அம்மாவும் நீயே. ஆ இரு, வேலை எடுத்துன்னு வரேன் இரு.
வேலவா ஸ்ரீவாணிவா சூப்பராக இருக்குது நானா.
வேலவா வடி வேலவா.
ஆ லாஸ்ட் காஸ்டியூமு முருகர். ஆ அங்கே விட்டிங்களா?
ஆமாப்பா.
ஆ
அம்மா
ஏய் சு
முருகா முருகா அம்மாவும் நீ. அந்த மயில் எடுங்க, அந்த மயில் எடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, பள்ளி முருகனுக்கு அரோகரா, குன்றத்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பத்தூர் முருகனுக்கு
இங்க பாரு நானா, அப்பா பார்க்கணும்.
ஆ, இதெல்லாம் கரெக்டு.
அரோகரா. வேலவா வடி வேலவா, வேலனாக வந்து நிற்கும் வேலவா, ஓடிவா நீ ஓடிவா, இந்த தொப்புளு கீழே பேஸ்டியத்தான் கட்டி வா வேலவா.
ஆ டான்ஸ் ஆடுமா, டான்ஸ் ஆடுமா. ஆ டான்ஸ் ஆடு.
அரோகரா அரோகரா கந்தனுக்கு முருகனுக்கு.
ஏ முருகர் போட்டோ வந்துச்சு, தூக்கம் வந்துச்சு குழந்தைக்கு. என்ன லலிதா நிறைய செஞ்சுக்கிற.
சுண்டல்பா. எப்பயுமே சாமிக்கு போடுறப்ப, சாமிக்கு வந்து பா பிரசாதங்கள்லாம் செஞ்சு போடுறப்ப இனிப்பு தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க. அதனால நம்ம இனிப்பு தான் வைக்கணும்.
முருகர் உறங்குறாரு.
முருகா தூங்காத முருகா நீ, தோ தோ இரு முருகா, தூங்காத முருகா, முருகா முருகா.
சீக்கிரம் பரபரப்பா வேலை செய்யுங்க.
இந்தப்பா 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 இது கட்டிடு.
முருகர் தூங்கிட்டாருன்னா அப்புறம் தூங்குற முருகருக்கு தான் நம்ம சாமி கும்பிடணும்.
முருகா சாம்பார் ஊத்திட்டா முருகா,
வரேன்.
முருகா சாம்பார் ஊத்திட்டா முருகா.
ஏய் ஏய் முருகர் ஜெட்டியெல்லாம் தெரிஞ்சு பாரு. முரு முரு.
ஐயோ என்ன முருகா நீ. முருகா சாம்பார் ஊத்திட்டா முருகா.
இரு, சாமி வந்துச்சு முருகருக்கு. ஐயோ வரேன்.
ஊத்திடுறேன் முருகா. வா முருகா, வா முருகா, நில்லு முருகா, நில்லு முருகா, அப்படியே நில்லு முருகா, தேங்காய் வச்சிடலாம், நில்லு முருகா. முருகா முருகா முருகா, சீக்கிரமா எனக்கு ஒரு கருணையை கொடுவே முருகா முருகா முருகா. எங்க பெல் எடுங்க, பெல் எடுங்க சீக்கிரம்.
அவங்ககிட்ட அவங்ககிட்ட கொடு, அவங்ககிட்ட பெல்லு கொடு.
இந்த முருகா, இந்த முருகா, புடி முருகா.
அடிங்க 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 அடிங்க.
எப்படி முருகா மைண்ட மாத்திரம் பாரு. எல்லாம் வச்சாச்சு இல்லம்மா?
ஆ ஓகேப்பா, எல்லாம் கரெக்டாக இருக்குப்பா.
எல்லாம் வச்சாச்சுமா.
ஏ அரோகரா அரோகரா முருகா.
ஆ முருகா முருகா சாமி விடுங்க. அரோகரா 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 அரோகரா. நானா சாமி கும்பிடணா?
இந்த பக்கம் நில்லு நைனா, அப்பாக்கா நிக்க சொல்லு தெரியும் ஸ்ரீவாணி.
மா தூங்கினுக்கிறாமா. இங்க வா நானா.
இந்தா நானா, இந்தா நானா, நீ குடி நானா, குடி நானா.
இங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு. ஓ முருகா முருகா
முருகனுக்கு அரோகரா, வேலு முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டவருக்கு அரோகரா,
முருகனுக்கு அரோகரா. நானா நானா
சாமி வந்து, சாமி வந்து.
சாமி வந்துச்சு அரோகரா அரோகரா.
ஐயோ சாமி வந்துச்சுடா, சாமி வந்துச்சு. ஐயோ
சாமி வந்து ஆடின்னு இருக்குங்க.
ஆடி வந்தது அந்த
சாமி வருது.
ஐயோ
வருது, சாமி வந்துச்சு அரோகரா.
உண்மையா உண்மையாலுமே சாமி வந்துச்சா என்னப்பா?
நானா ஏய் ஸ்டேனி இங்க பாரு.
நானா முருகா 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 முருகர் முருகர் வந்துட்டார், முருகர் வந்துட்டார்.
ஐயோ உண்மையிலே சாமி வந்துச்சுங்க. ஆ முருகர் மலையேத்தாரு, முருகர் மலையேத்தாரு, முருகர் மலையேத்தாரு.
ம் சரி சரி சரி.
முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோகரா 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 அரோ.
சூப்பர் சூப்பர். சரிங்க, சாமி கும்பிட்டாச்சு. நம்ம லட்டு முருகரையும் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்க தான் வந்து இலையில உட்கார வைக்கலான்னு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஐயோ தூக்கம் வந்துச்சுங்க குழந்தைக்கு.
தூக்கம் வர அண்ணா சாப்பிட்றீங்களா? ஆ வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு தைப்பூசம் சாமி நல்லபடியாக கும்பிட்டோம். என்ன ஒன்று ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா எங்களால் கோவிலுக்கு போக முடியல. கோவிலுக்கு போக முடியாதது தான் ஒரே ஒரு கஷ்டம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம திருத்தணியிலேருந்துனா நம்மளால கோயிலுக்கு போக முடியலங்க. ஆனால் எங்கெங்க இருந்தோ ஆளுங்க வராங்க இல்லை நானா? ம்
ஆமாப்பா, இங்கே தான் ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க.
ம் நம்மளால போக முடியல.
நம்மளுக்கும் திருத்தணி கோயிலுக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் தான். ஆனால் போக முடியல, என்ன பண்ணுறது?
சரி இந்தா நானா ஒரு பொழுது விட்டுரு நானா. காலையிலேருந்து குழந்தை ஒரு பொழுது ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீட்டில் காலையிலேருந்து ஒரு பொழுது இருந்து சாமி கும்பிட்டோம்.
ம் சூப்பருங்க.
நம்ம முருகரும் சாப்பிட்டுட்டாரு. முருகர் சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்களும் ஒரு பொழுது விடணும் இல்லைங்களா? ஆமாம் தானே முருகரே? ஆ முருகர் ஆமாம் சொல்றாருமா.
ஆ இதோ வரேம்மா.
வாமா ஒரு பொழுது விட்டுடலாம். ஆ அப்படி வந்துருங்க.
முருகா கொஞ்சம் எடுத்துக்கூடா முருகா, ஒரு போய் இது விட்றேன். முருகா கொஞ்சம் எடுத்துக்கிடு முருகா.
குத்துடலாமா முருகா?
முருகா குடு முருகா, குடு முருகா, நீ குடு முருகா, குடு முருகா, குடு முருகா.
அந்த குடு குடு அம்மா ஆயா கிட்ட.
ஆ ஆ super.
ரொம்ப thanks முருகா.
எனக்கு எனக்கு தாத்தாக்கு.
ஆ தாத்தாக்கு தாத்தாக்கு ஆ தாத்தாக்கு வாங்கிக்கோங்க.
சரிம்மா, அப்பாவுக்கு போய் குத்துட்டு வந்துடுறியா?
போ, கிளாஸ் வச்சுட்டு போ.
ஆ தெரிஞ்சு தங்கம்
ஆ போங்க போங்க போங்க, அப்பா கூட்டிட்டு வாங்க போங்க.
முருகா போ முருகா, போ முருகா, போ முருகா.
தங்கம்.
ஏய் முருகர் குத்துட்டாரா? அவங்க அப்பா குத்துட்டாராம், அவங்க அப்பா குத்துட்டாராம். ஆ பேசு முருகா பேசு.
ஐயோ எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க இந்த குட்டி முருகர்கிட்ட.
இதோ இங்க நானா இங்க பே எல்லாரும் இப்படி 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 பண்ணு.
ஐயோ
ஆ ஸ்ரீவாணிம்மா இங்க பாருங்க, எல்லாரும் நல்லா இருங்க சொல்லுங்க.
ஆ, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஆ, எல்லாரும் நல்லா இருங்க எல்லாரும்.
எங்களுக்கும் வேண்டிங்க சொல்லுங்க. ஆ முருகா முருகா முருகா.
ஆ ஆ.
ஆ தாத்தாவா? சாப்பிடுங்க மாமா. என்ன நானா?
ஆ சரி நானா. ஆ சரி நானா.
ம் ம்
ஏய், என்ன சொல்கிறா தெரியுமா? நீ சாப்பிட்டு எடுத்துன்னு போய் அப்பாவுக்கு ஊட்டு.
ம் அப்பா கூட்டணுமா? சரி நானா, நான் ஊட்டுறேன்.
தரேன் தரேன்.
ஐயோ சாப்பாடு
ஆ, இந்தா இந்தா.
எனக்கு எத்தனை வந்துனுக்குறாங்க வா. சரி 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 நானா, சரி நானா. ம் ஓகே.
நம்ம பார்த்து பார்த்து செய்தா கூட இவ்வளோ கரெக்டாக.
ஐயோ குட்டி முருகிறே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக கும்பிட்டு முடிச்சிட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். Okay, bye பாய்.
பாய் சொல்ல, பாய்.